இங்கே உபத்திரங்களையும் பல பாடுகளையும் கஷ்டங்களையும் அனுபவித்த ஒரு மனிதன் சொல்லுகிறான், நான் நிர்மூலமாகாதிருக்கிறது கர்த்தருடைய கிருபையே, அவருடைய இரக்கங்களுக்கு முடிவில்லை. இப்படியாக புலம்பல் அதிகாரத்தை எழுதின எரேமியா தீர்க்கதரிசி இஸ்ரவேல் ஜனங்களின் பாடுகளை குறித்து எழுதுகிறார். இங்கே இஸ்ரவேல் ஜனங்கள் தங்களுடைய மீறுதலின் நிமித்தமாக சிறுமைப்படுகிறார்கள். இருளிலே அவர்கள் நடத்தப்படுகிறார்கள். அவருடைய எலும்புகள் நொறுக்கப்படுகிறது. செத்தவர்களைப் போல எல்லா இடங்களிலும் கிடக்கிறார்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அந்த மனிதன் எழுதுகிறான், நான் நிர்மூலமாகாது இருக்கிறது கர்த்தருடைய கிருபையே என்றும் அவருடைய இரக்கங்களுக்கு முடிவில்லை என்றும் சொல்லுகிறார். அவர் கர்த்தருடைய இர இரக்கத்தை அனுபவித்ததனால் இப்படியாக எழுதுகிறார். ஆம் அருமையானவர்களே, இன்று நாம் கூட நாம் பிறந்த நாள் முதல் இதுவரையிலும் எத்தனையோ தடவை பல குற்றங்களை, தவறுகளை, நாம் தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்களை செய்து விடுகிறோம். ஆனாலும் நம்மை கர்த்தர் பாதுகாக்கிறார், நம்மை வழி நடத்துகிறார், நமக்கு உண்டான தேவைகளை தருகிறார். நல்ல குடும்பத்தை தந்திருக்கிறார், நல்ல உறவினர்களை தந்திருக்கிறார், அன்றன்றாட தேவைகளை சந்திக்க செய்கிறார். அவர் இரக்கமுள்ள தேவனாய் இருக்கிறபடியால் நாம் எத்தனை முறை தேவ தவறு செய்தாலும் நமக்கு உதவி செய்கிறார். எப்படி? அவருடைய கிருபையினாலே, அவருடைய இரக்கத்தினாலே. எனவேதான் சங்கீதக்காரன் சொல்லுகிறார், கர்த்தர் நல்லவர், அவருடைய கிருபை என்றென்றைக்கும், அவருடைய உண்மை தலைமுறை தலைமுறைக்கும் உள்ளது என்று சொல்லுகிறார். எரேமியாவாகட்டும், சந்தி சங்கீதக்காரனாகட்டும், இவர்கள் எல்லோரும் கர்த்தர் நல்லவர், அவருடைய கிருபை என்றும் உள்ளது என்பதை அவர் ருசித்து பார்த்தார்கள். எனவேதான் அவர்கள் பா இன்று வரை இன்னும் இன்றளவும் பாக்கியவான்களாகவும் நீதிமான்களாகவும் இருக்கிறார்கள். இன்று நம்முடைய விசுவாச வாழ்க்கையிலும் நமக்கு பல சோதனைகள் உண்டு, போராட்டம் வருகிறது, பிரச்சனைகள் வருகிறது. ஆனாலும் நம் தேவன் மேல் விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் நாம் தேடும்போது அவருடைய இரக்கமும் அவருடைய கிருபையும் நம்மை வழிநடத்தும். எனவே அருமையானவர்களே, கர்த்தருடைய கிருபையை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டுமென்றால் நாம் ஒவ்வொரு நாளும் அதிகாலையில் தேவனுடைய சமூகத்தில் காத்திருக்க வேண்டும். அப்படி நாம் காத்திருக்கும் போது அவருடைய இரக்கத்தை பெற்றுக்கொள்ள முடியும். கர்த்தர் நல்லவர். அல்லேலூயா. ஆமென்.